எல்லாம் வல்ல ஏகன் அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி இந்த நன்றியுரை துவக்குகிறேன். மல்லம் யஷ்குருன் நாஸ வலம் யஷ்குருல்லாஹ். யார் மனிதர்களுக்கு நன்றி செலுத்த மாட்டாரோ அவர் நிச்சயமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவாராக ஆக முடியாது என்கிற நபிமொழியின் அடிப்படையிலே நபிமார்களின் வாரிசுகளாகிய உலமாக்களை உருவாக்கி உலகம் முழுவதும் அனுப்பி வைக்கின்ற நேர்வழியின் தீபம் மிஸ்பாஹுல் ஹுதா அரபு கலாச்சார வாணி ஹஜ்ரத் அவர்களால் அவர்களுடைய இஹ்லாஸ் எனும் குல தூய்மையால் துவக்கப்பட்டு நம்ம நடத்துல அல்லாஹ் தாலா நடத்துறான். அல்லாஹ் தாலா இதை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறான். இன்னும் கியாமத் வரையில் எந்த தடையும் இல்லாமல் வெற்றிகரமாக இது நடைபெறும் நாம் துவா செய்வோம். மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கலாசாலை தான் இந்த மதரசாவாக இருந்து சம்சுல் ஹுதா காலத்திலே ஜாமியாவாக உருவாக்கம் பெற்ற ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபு கலாசாலை தான் நம் நீடூர் வாசலுக்கு முகவரி என்று சொன்னால் அது சற்றும் மிகையில்லை என்று நான் கூறுகிறேன். இன்று சிறப்பாக நடந்தேறுகின்ற இந்த எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு பட்டமளிப்பு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களது பாசத்திற்குரிய மாவட்டத்தினுடைய அரசு வாரியும் நமது பெரிய பள்ளியுடைய மூத்த இமாம் நம்முடைய மதரசாவுடைய நாதிர் நாதிர் ஹஜ்ரத் அவர்களுமாகிய இஸ்மாயில் ஹஜ்ரத் அவர்களுக்கும் இன்னும் சிறப்பு சொற்பொழிவாளர்களாக இங்கே வருகை தந்து சிறந்த உரையாற்றிய ஹஜ்ரத் பிரதிநிதிகளுக்கும் வக்ஃப் வாரியத்துடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய நவாஸ் கனி அவர்களுக்கும் மற்றும் இந்த சனது வைபவத்திலே சிறப்பாக இந்த மாணவ செல்வங்களுக்கு நேர்வழியின் தீபத்தை தங்கள் கரங்களிலே ஏந்தி செல்வதற்கான சனதை வழங்கிய மூத்த அறிஞர் பெருமக்கள், மூத்த மூத்த அறிஞர் நமது ஜாமியாவுடைய முன்னாள் முதல்வர் அப்துல் சலாம் ஹஜ்ரத் அவர்களுக்கும் இன்னும் இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வைத்த சான்றோர் பெருமக்களுக்கும் சமுதாய அறங்காவலர்களுக்கும் மற்றும் நீடூர் நிவாசல், நீடூர், பாபா நகர், முத்தவல்லி உள்ளிட்ட நிர்வாக நிர்வாக பெருமக்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் ஏஎல்ஐ, எம்பிஎஸ், ஏஎன்ஐ சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொருளாலும் உடலாலும் ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், ஒளிவழி அமைப்பாளர் சபேசன் அவர்களுக்கும், உள்ளூர் வெளியூர்களிலிருந்து திரளாக வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஊர் ஜமாத்தார்களுக்கும் ஜாமியாவுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் செயற்குழுவின் சார்பாகவும் பேராசிரியர்கள் சார்பாகவும் இன்னும் நாதிர் அவர்களின் சார்பாகவும் நன்றியினை தேடி நன்றியினை கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.